குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மகாராஷ்டிர மாநிலம் புனே மாவட்டத்தில் பயிற்சி பெண் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி வந்தவர் பூஜா கேட்கர், வயது 34. பூஜா தனக்கு சொந்தமான ஆடி காரில் சட்டத்துக்கு புறம்பாக மகாராஷ்டிரா அரசு ஸ்டிக்கரையும் சிவப்பு சைரன் விளக்கையும் பயன்படுத்தியிருக்கிறார். அரசுக்கு இது பற்றி புகார்கள் பறந்ததும் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். ஐஏஎஸ் தேர்வில் மதிப்பெண் சலுகைகள் பெற தனக்கு பார்வைத்திறன் குறைபாடு இருப்பதாக கூறி போலி ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். பூஜாவின் தந்தை திலீப்ராவ் கேட்கர் முன்னாள் அரசு அதிகாரி, நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் போட்டியிட்டவர். வேட்பு மனுவில் ஆண்டு வருமானம் 43 லட்சம் ரூபாய் என்றும் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 40 கோடி ரூபாய் எனவும் பூஜா கேட்கரின் தந்தை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தந்தையின் வருமானத்தை குறைத்து காட்டி பிற்படுத்தப்பட்டோர் ஒதுக்கீட்டில் சலுகை பெற்றார் எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதுகுறித்து மகாராஷ்டிர அரசுக்கு புனே ஆட்சியர் சுகாஸ் திவேசா புகார் தெரிவித்ததை அடுத்து பூஜா கேட்கர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்த சர்ச்சைகளுக்கு மத்தியில் சில காலத்துக்கு முன் பூஜாவின் தாய் நிலப்பிரச்சனையில் விவசாயியை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வீடியோ வெளியானதால் மேலும் பரபரப்பு கூடியது. இது தொடர்பாக அகமத் நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து பூஜாவின் பெற்றோரை தேடி வருகின்றனர். பூஜா மீதான தொடர் புகார்கள் குறித்து புனே மாவட்ட கலெக்டர் விளக்கமளிக்க வேண்டும் என பிரதமர் அலுவலகம் மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி தேசிய நிர்வாக பயிற்சி ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியது. பூஜா மீதான புகார்கள் குறித்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் தனித்தனியாக விசாரணை நடத்தின. நேற்று இரவு வாசிமில் உள்ள பூஜாவின் வீட்டுக்கு 3 பெண் போலீஸ் அதிகாரிகள் சென்றனர். அவர்கள் பூஜாவிடம் 2 மணி நேரம் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் பூஜா கேட்கரின் பயிற்சியை ரத்து செய்து மகாராஷ்டிர அரசு உத்தரவிட்டுள்ளது. உத்தராகண்ட் மாநிலம் முசோரியில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி தேசிய IAS பயிற்சி அகாடமிக்கு திரும்பும்படியும் பூஜாவுக்கு அகாடமி நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. அங்கு அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.